நம்ம தோட்டத்தில் இருக்க இந்த புரோக்கன் ஹார்ட் பிளான்ட்டை எத்தனை முறை கட் பண்ணி விட்டாலும் மறுபடியும் மறுபடியும் ரொம்ப அழகாக வளர்ந்து அங்கும் இங்குமாக படரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அதே மாதிரி தான் இந்த சிவப்பு பசலை கீரையும். மழைக்காலங்களில் இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப கோல்டாயிடும். ஆனால் மழை காலத்தில் தான் இந்த கீரை பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கூடவே இந்த முடக்கத்தான் ரெண்டு கீரையுமே நல்லா வளர்ந்து பின்னி பெனஞ்சி பச்சை கலரும் சிவப்பு கலரும் பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்கிற விதமாக எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. இந்த வெள்ளை கலர் நாட்டு ரோஜா ரொம்ப நீளமாக வளர்ந்து கொடி கயிறையும் தாண்டி வளர்ந்து வருதுங்க. அவ்வளோ ஒரு ஹைட்டாக எக்கச்சக்கமான மொட்டுக்கள் பூக்களும் நிறைய பூத்திருக்கு. பக்கத்திலேயே இந்த காஷ்மீர் ரோஜா, இதுலேயும் சிவப்பு கலரில் எக்கச்சக்கமான பூக்கள். நேற்று நைட்டு பெஞ்ச மழையில் எல்லா பூக்களுமே நனைந்து வெயிட்டு தாங்க முடியாமல் எல்லாமே தலையை கவிழ்ந்து கொண்டு இருக்கிறது. இங்கு சிவப்பும் வெள்ளையும் கலந்த அழகான நிறம். இந்த கோலியஸ் பிளான்ட்டுக்கு நம்ம தோட்டத்தில் மவுசு அதிகங்க. எப்போவுமே எல்லா சீசன்லுமே ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்ற மாதிரி தான் இந்த பிளான்ட் எனக்கு. இந்த மழை காலத்தில் சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு கலர் அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.